செஞ்சியில் திருவேங்கடகிரி கோவிந்த நாமா சபா குழுவினர் திருமலை திருப்பதிக்கு புனித நடைப்பயணம். விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி சிறுகடம்பூரில் அமைந்துள்ள ஸ்ரீ ராதா ருக்மணி சமேத ஸ்ரீ கிருஷ்ண பகவான் ஆலயத்தில் இருந்து ஸ்ரீ திருவேங்கடகிரி கோவிந்த நாம சபா செஞ்சி திருமலை திருப்பதி புனித நடைப்பயணம் குழுவின் தலைவர் பூங்காவனம் குருசாமி தலைமையில் நூத்தி எழுபதுக்கும் மேற்பட்ட பக்தர்கள் செஞ்சியில் இருந்து திருமலை திருப்பதிக்கு இருபதாம் ஆண்டு புனித நடைப்பயணம் மேற்கொண்டனர். இந்த புனித பாத யாத்திரை புறப்பாட்டிற்கு முன்பாக ஸ்ரீ ராதா ருக்மணி ஸ்ரீ கிருஷ்ணருக்கு சிறப்பு அபிஷேகம், தீபாராதனையும் தொடர்ந்து புனித நடைப்பயணம் மேற்கொள்ளும் பக்தர்களுக்கு அவர்களது இல்லத்தினர் பாத பூசை செய்து வணங்கினர். இதைத் தொடர்ந்து கோவிந்தா கோவிந்தா எனும் நாம கோஷத்துடன் நோயில்லா உடல், சிறப்பான கல்வி, குறைவில்லாத தானியம் உள்ளிட்ட பதினாறு செல்வங்கள் பெற்று அனைவரும் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என வேண்டி இந்த புனித பாத யாத்திரையை தொடங்கினர். இதனைத் தொடர்ந்து ஸ்ரீ திருவேங்கடகிரி கோவிந்த நாமா சபா நடைப்பயண குழுவினர் செஞ்சி திருமலை திருப்பதி புனித பாத யாத்திரை தொடர்ந்து இருபது ஆண்டுகளாக மேற்கொண்டு வருகின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
அவனிக தோரா கோவிந்தா, அவனிக தோரா கோவிந்தா. கோவிந்தா பகவத பிரியா கோவிந்தா.